செந்தில் பாலாஜி மட்டும் குற்றவாளியான்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி இயக்கிற மு.க. ஸ்டாலின் பெரிய முதல் குற்றவாளி அப்படின்னு தான் சொல்லணும். படி படின்னு சொல்லி கூப்பிட்டு பசங்களை போய் குடி குடி குடிக்க வச்சுட்டு இருக்காங்க. கஞ்சா இல்லாத ஊர் கிடையாது, கள்ளச்சாராயம் இல்லாத இது
நான் அப்பாவாக சொல்கிறேன், இதுலேருந்து மீண்டு வாங்கன்றதெல்லாம் பதிவு பண்ணுறாரு.
ஊரே சிரிக்குது. நம்ம அந்த பிளாஸ்டிக் சேர் திருமாவளவனே சொல்லியிருக்காரு, நான் வந்து பாஜகவின் போராட்டத்தை ஆதரிக்கிறேன். அதே போல் எல்லா நல்ல எண்ணம் கொஞ்சமாவது உடம்புல ஒட்டி இருந்துச்சுன்னா அவன் கண்டிப்பாக ஆதரிப்பாங்க. ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாருன்னு அந்த பாட்டெல்லாம் போட்டு விக்கெல்லாம் மாட்டி ஒரு சீனை கிரியேட் பண்ணி அப்பாவி மக்களை ஏமாற்றி இந்த தமிழக அரசுக்கு வந்து எவ்வளோ ஒரு கொடூரமான எண்ணம் இருந்தால், ஒரு அரக்க குணம் இருந்தால் இந்த மாதிரி நடக்க சொல்லுவோம். உங்களுக்கு செத்தம் வீட்டில் போயிட்டு நீ எல்லாரும் பிணத்தின் மீது அரசியல் பண்ணாதீங்கன்ட்டு அந்த அல்லேலியா பாபு வேற சொல்கிறாரு, பிணத்தின் மீது அரசியல் பண்ண நீ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க உட்காந்துக்கிட்டு. ஏன்டா நீ அனுப்புன ஒரு முட்டாள் அங்கே அனுப்பி விட்டுட்டு அறிவார்ந்த சபைக்கு ஒன்று யாரும் அனுப்ப சொல்கிறது? நீ உன்னோட கூமுட்டைங்க நடத்தி நிறையா விவாதம் நடத்தி அந்த கூமுட்டைங்களோட சேர்ந்து இந்த கூமுட்டை உட்கார வச்சு அந்த கூமுட்டை அறிவாளின்னு சொல்லிட்டு பாராட்டியிருப்பாங்க. நீ அங்கே அனுப்புனா கூமுட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க சொல்லிட்டாங்க. அடுத்தவன் பொண்டாட்டி கையை பிடிச்சிட்டு வந்துட்டானா பேசாமல் போயிடுறது, வரலன்னு சொல்லிட்டு செருப்பால் அடிச்சானா அடிச்சு தமிழன் அடிச்சிட்டான் தமிழன் அடிச்சிட்டான்றது, கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டானா நீங்கள் ஒன்று கருணாநிதி நினச்சிக்க போறீங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திரு கராத்தே ஜெயசெல்வா அவர்கள். வணக்கம்.
நமஸ்தே.
தமிழக TASMAC நிறுவனத்தில் சுமார் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாங்க. அது மேலே நடவடிக்கை எடுக்கணும், செந்தில் பாலாஜி அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சார்பில் ஒரு முற்றுகை போராட்டம் நடத்துகிறாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒரு கைது நடவடிக்கை மேற்கொள்கிறாங்க தமிழக காவல்துறை. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அது?
இந்த 1000 கோடி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிக்கப்பட்டது கையளவு, கண்டுபிடிக்க முடியாதது கடல் அளவு அப்படின்னு சொல்லிட்டு திமுக நீங்கள் எந்த இதுக்கு போனாலும் ஊழலுக்கு வந்து சொல்லலாம். திமுக ஊழலை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டுபிடிச்சி கையளவு தான், கண்டுபிடிக்க முடியாத கடல் அளவு இருக்குன்ட்டு திமுக கட்சிக்காரனுக்கும் தெரியும், திமுக தலைவருக்கும் தெரியும், திமுக உள்ள ஒரு அமைச்சருக்கும் தெரியும். இதில் வந்து செந்தில் பாலாஜி மட்டும் குற்றவாளியான்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி இயக்கிற மு.க. ஸ்டாலின் பெரிய முதல் குற்றவாளி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இந்த முன்னாடி நீங்கள் சொல்கிறீங்க கைது பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அடக்குமுறையை வந்து ஏவி விடுற ஒரு இதாக காட்டாட்சி தர்பார் நடத்திட்டு இருக்காரு அவர். அவர் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, மு.க. ஸ்டாலின் வந்து நம்ம தமிழக பஞ்சாயத்து மு.க. ஸ்டாலின் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, தமிழ்நாட்டை வந்து ஒரு கரை எழுதி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த உங்களுக்கு தெரியும் நம்ம இவர் அதை 5 வருஷம் ஆட்சிக்கு தான் கொடுத்தாங்க, எழுதி கையில் கொடுத்துருவேன், இப்போ நீயே வச்சுக்க பண்ணு.
ஆமாம், 5 வருஷம் அவங்க தான் ஆட்சி பண்ணணும்.
இந்த பிரசாந்த் கிஷோருக்கு 550 கோடி
அப்போ 5 வருஷம் தமிழக அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதுதான் மக்கள் கேட்டு ஆகணும்.
என்ன சொல்லுதோ கேட்டாகணும் அப்படிலாம் கிடையாது. நல்லது செய்கிறது உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிறதே
இல்லை, எந்த அரசாங்கமும் உங்களுக்கு கெட்டது நினைக்காது. இல்லை,
இல்லை நீங்கள் சொல்கிறதே கேட்கறதுக்கு நம்ம ஆட்சிக்கு உங்களை வர ஓட்டு போட்டு உங்களை வர வைக்கல.
மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு எங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டத்தை நிவர்த்தி
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன், ஒரு அரசாங்கம் வந்து மக்களுக்கு தீமை நினைக்காது இல்லை, அதில் உறுதியாக இருக்கீங்கல்ல?
இல்லை. இந்த அரசு தீமை நல்லது நினச்சதே இல்லையே. இந்த அரசு என்ன நல்லது நினச்சிருக்குது? தெருவுக்கு அதாவது அந்த காலத்தில் படி படின்னு சொல்லி கூப்பிட்டு பசங்களை போய் குடி குடின்னு குடிக்க வச்சுட்டு இருக்காங்க. கஞ்சா இல்லாத ஊர் கிடையாது, கள்ளச்சாராயம் இல்லாத இது
நான் அப்பாவாக சொல்கிறேன், இதுலேருந்து மீண்டு வாங்கன்றதெல்லாம் பதிவு பண்ணுறாரு.
ஊரே சிரிக்குது. அவர் அப்பாவா சொல்கிறேன்னு, நீ அப்பா ஸ்தானத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டா அந்த இது ஞானசேகரன் வந்து யார் அந்த சாருன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த சாரை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கணும் ஒரு அப்பாவாக இருந்திருந்தா. பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் வந்து அரசு பள்ளி ஆசிரியர் வந்து பல மாணவிகளை சீரழிச்சிட்டு இருக்காங்க. அங்கே போய் நான் அப்பாவா நின்றுருக்கணும். தினமும் ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு, பாதிரியார்கள் வந்து 13 வயசு பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டான், 14 வயசு பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டான்ட்டு அங்கே போய் ஒரு அப்பனா நின்றுருக்கணும். அங்கெல்லாம் அப்பனா நிற்கணும். என்ன துப்பு எதை வச்சு நீ வந்து இங்கே வந்து நான் அப்பாவா சொல்கிறேன் அப்பாவா சொல்கிறேன்ட்டு அதை பார்த்து எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து இப்போ என்ன நினைக்கிறாங்க, நம்ம வந்து போராட்டத்துக்கு வர விடலைன்னா மக்களுக்கு இந்த போராட்டம் நடந்தது தெரியாது, அடக்க அடக்க தான் இங்கே வந்துக்கிட்டே இருக்குது. திண்டுக்கல்லில் நாங்கள் போன வாரம் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். திண்டுக்கல் மேலே வந்து கோயில் வந்து நம்ம அதிகமாக திப்பு சுல்தான் ஆட்சி காலத்தில்
இல்லை, அதுக்கு முன்னாடி இந்த TASMAC ஊழலில் இந்து முன்னணியோட நிலைப்பாடு என்ன?
போதை வந்து இல்லாத மாநிலம் வேணும். போதைக்கு வந்து மாணவர்கள் அடிமையாயிட்டு இருக்காங்க. இந்து முன்னணியில் சாதாரண தனிப்பட்ட ஒரு சராசரி ஒரு சாதாரண மனிதனோட கோரிக்கையும் அதாக தான் இருக்கும். இந்து முன்னணிக்கு வேணாம், ஒரு சாதாரண மனிதனோட கோரிக்கை என்னவாக இருக்கும்? தான் பையன் போதை இல்லாமல் இருக்கணும், தான் குடும்பம் போதை இல்லாமல் ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு
இல்லை, ஊழல் நடந்திருக்கு, என்ன மாதிரியான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் இந்து முன்னணி முன்னெடுக்கிறதா இருக்கீங்க?
இல்லை. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசியல் இது வந்து போதைக்கு எதிராக நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் பேசணும், போதைக்கு போகாதீங்கன்னு சொல்லுவோமே தவிர இது வந்து ஆர்ப்பாட்டம் வந்து அது கட்சி நடத்திட்டு போகுது. நம்ம அதுக்கு தார்மீக ஆதரவு கொடுப்போம். ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு இந்துவும் தார்மீக ஆதரவு கொடுப்பான் நல்லது நடக்கும் பொழுது. இந்த அவங்க கட்சி கூட்டணியில் இருக்கிற நம்ம அந்த பிளாஸ்டிக் சேர் திருமாவளவனே சொல்லியிருக்காரு, நான் வந்து பாஜகவின் போராட்டத்தை ஆதரிக்கிறேன். அதே போல் எல்லா நல்ல எண்ணம் கொஞ்சமாவது உடம்புல ஒட்டி இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக ஆதரிப்பாங்க. அதுக்கு நம்மளும் போய் போராட்டம் பண்ணணும்னு அப்படியா கிடையாது. ஏன்னா இங்கே இந்துக்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமையை கேட்கறது யாருமே கிடையாது. இந்து முன்னணி தவிர வேறு யார் கேட்குறா? இந்த தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு நடக்கிற அநீதிக்கு, அநியாயத்துக்கு, அராஜகத்துக்கு எதிராக எந்த ஒரு அரசியல் கட்சி கேட்குது? ஏதாவது ஒரு அரசியல் திமுக கட்சி பற்றி கருணாநிதி முதலமைச்சர் இருக்கும்போது ஒரு முறை சொன்னார், சிறுபான்மையினர் அள வேண்டாம், சினுங்கினாலே போதும், நான் ஓடோடி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சிறுபான்மை சினுங்கினாலே போதும் ஓடி ஓடி வருவாங்க. நீங்கள் இந்துக்கள் கதறி எழுதாலும் வர்றதுக்கு ஆள் கிடையாது. இதை விட்டு நாங்கள் போயிட்டு அடுத்தது போய் போராட்டம் பண்ண சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. அது வந்து தார்மீக ரீதியான எல்லா அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதாரண மனிதனுக்கும் உண்டு இது போதை இருக்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு இது வந்துச்சு, கள்ளச்சாராயம் வந்துச்சு, அடுத்து சாராய கடை அரசே நடந்துச்சு. என்ன சொன்னாங்க? கள்ளச்சாராயத்தை ஒழிக்க தான் TASMAC கடையை கொண்டு வந்தோம் அப்படின்னாங்க. இன்னைக்கு கள்ளச்சாராயம் செத்தவனு 10 லட்சம் கொடுத்துட்டு இருக்கீங்க. சரி, 10 லட்சம் கொடுத்தோன்னு கள்ளச்சாராயம் இது சிறையில் இருந்தால் வெளியே வந்து மறுபடியும் கள்ளச்சாராயம் காய்ச்சி மறுபடியும் ஒருத்தன் செத்து போயிருக்கான் அதை குடிச்சிட்டு. அப்போ இந்த அரசாங்கத்தோட கையாளாகாதத்தனம். இன்னொன்று என்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க வந்து பிகே அந்த இவர் பிரசாந்த் கிஷோருக்கு வந்து 550 கோடி கொடுத்தது ஆட்சிக்கு வர்றதுக்கு மக்களை வந்து மூளைச்சலவை செய்து சாதாரண மக்களை வந்து ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாருன்னு அந்த பாட்டெல்லாம் போட்டு விக்கெல்லாம் மாட்டி ஒரு சீனை கிரியேட் பண்ணி அப்பாவி மக்களை ஏமாற்றி வந்து 550 கோடி கொடுத்து வர வச்சது வந்து இந்த 5 வருஷத்துக்கு தான். ஆனால் ஸ்டாலினோட மனசில் என்ன இருக்குன்னா, நம்ம 550 கோடி கொடுத்து தமிழ்நாட்டையே வாங்கிட்டோம், அவர் தமிழ்நாட்டை வாங்கிட்டோம், அந்த அதாவது ரூ அப்படிங்கிறது இந்த ர லகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு எழுத்தும் தொடங்கவே தொடங்காது. அந்த ரூவை போட்டு அதில் ஒரு வீடியோ வேறு போட்டு
திமுகவுடைய மொழி பற்று பிடிக்கல உங்களுக்கு.
திமுகவோட திமுக மொழிப்பற்று வேறு இருக்குதுங்களா?
நாங்கள் மொழிப்பற்று அடிப்படையில் தான் அதை கொண்டு வந்தோங்கிறத முதல்வர் பதிவு பண்ணுறார்.
இல்லைனா என்ன சொல்ல, திமுக மொழிப்பற்று இருந்துருந்துச்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகம் 1967 ஆட்சிக்கு வந்ததுக்கு முன்னாடி தமிழ் திரைப்படங்களை எடுத்து பாருங்கள், தமிழை தவிர வேறு எதுவும் பேசியிருக்கவே மாட்டாங்க. இது ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இது கலாச்சாரம் எங்கே போய் நிற்குதுன்னு பாருங்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொன்னவங்க வந்து 1967க்கு முன்னாடி பாட்டெலாம் வந்திருக்கும் சினிமா பாட்டில். இப்போ என்ன வருது? டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட யாரும் இல்லை. இந்த கலாச்சாரத்தில் அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டினது திமுக. ஒரு குடும்பம் வந்து ஆதிக்கம் செலுத்த நினைக்குது சினிமா துறையில் அப்படின்ட்டு. சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழ் பற்று வச்சுப்போம். சன் டிவிக்கு ஏன் பேர் மாற்றாம வச்சுருக்காங்க? ரெட் ஜெயண்ட் சரி, சன் டிவியாக ஃபுல்லாக போயிடுச்சுன்னு சொல்லி முழுக்க போயிடுச்சுன்னா, சரி நீ வந்து இந்தி எதிர்ப்பு மற்ற மொழி எதிர்ப்பு உனக்கு இருக்குது, மற்ற மொழி சேனல் நடத்திட்டு இருக்கு, தமிழில் மட்டும் நான் சேனல் நடத்திட்டு போ. ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை மாற்று, உதயநிதி வடமொழி பெயர், உதயநிதி பேரை மாற்று.
அதையும் இதையும் எப்படி நீங்கள் பிஸ்னஸ் கூட ஒட்டி பேசுகிறீங்க? நீங்கள் புரியல.
அப்போ நீங்கள் பிஸ்னஸ்னால் தமிழை விற்று பிஸ்னஸ் பண்ணிப்பீங்க. அரசியலுக்கு வந்து மக்களை தூண்டி விடுறதுக்கு தமிழை கையில் வச்சுப்பீங்க. அதான் அந்த அவங்க அப்பங்காலத்தில் வந்து பண்ணாங்க பார்த்தீங்களா, ஒரு 27 பேருக்கு மேலே அப்பாவி மாணவர்களை சாகடித்து அந்த சாகடித்த பிணத்தின் மீது நின்று இன்னைக்கு ஆட்சி வந்தது தான் திமுக அரசு. உங்களுக்கு பிஸ்னஸ்னால் திமுக தமிழை வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணுவீங்க, அரசியல்னால் தமிழை வச்சு பண்ணுவீங்க நீங்கள். அப்போ உண்மையில உங்களுக்கு தமிழை வளர்ப்பது நோக்கம் அல்ல. எப்பெல்லாம் திமுக மீது வந்து பெரிய பெரிய மிகப்பெரிய அளவில் ஊழல் குற்றச்சாட்டு வருதோ அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி தமிழ் மொழிப்பற்றும் திடீர்னு இப்போ கிளம்பி வந்துடும். இவங்களுக்கு எங்கேருந்தான் வருதுன்னே தெரியாது. எவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்குது அந்த இது. அந்த மும்மொழி கொள்கை மத்திய அரசு என்ன சொல்லுது? உங்களுக்கு இந்தி படின்னு சொல்லவே இல்லை. மும்மொழி கொள்கைங்குது. இப்போ நீங்கள் ஒரு பேச்சுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னியாகுமரி பக்கம் போனீங்கன்னா ஒவ்வொரு குழந்தையும் வந்து இல்லை ஒவ்வொரு மனிதனும் வந்து தமிழ் பேசுவான், மலையா.
அதையெல்லாம் திசை திருப்ப தான் வந்து இந்த TASMAC ரைடை வந்து கொண்டு வந்திருக்கு பாஜகங்கிறாங்கல்ல.
அதை நீ மூடி மறைத்த நீங்கள் மும்மொழி கொள்கையை கையில் எடுத்துட்டு இருக்கீங்கன்ற நான் 1000 கோடி ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை அறிவிச்சிருக்குது. அறிவிச்ச அன்னைக்கு வந்து பேசுகிற ரூ போட்டு இது ஆரம்பிச்சு விடுறாரு, அதை மக்கள் பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மீறி நான் சொன்ன மும்மொழி கொள்கைகள் தமிழ்நாட்டுக்கு என்ன கேடு வந்துட போகுது?
இருமொழி கொள்கையால் என்ன வந்துட போகுதுன்றதை அவங்க ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
அதான் நான் சொல்ல வரேன். இருமொழி கொள்கைகள் என்ன ஆபத்து, மும்மொழி கொள்கை என்னன்னு சொல்ல வரேன். அதான் சொல்ல வரேன்.
இங்கே படிச்ச
கும்மிடி புண்ணி தாண்டா இந்த ஒரு அம்மையார் சொல்லுவாங்க, கும்மிடி புண்ணி தாண்டா டீ கேட்கணும் கூட ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும்டா அப்படின்றாங்க. நம்மளால கும்மிடி புண்ணி ஏன்னா தாண்டவே முடியல ஹிந்தி தெரியாமல். ஏன்னா அங்கே போனால் ஹிந்தியில் இப்போ ஒரு பொருளை வந்து நம்ம தமிழ்நாட்டில் போயிட்டு இப்போ சிந்தாரிப்பேட்டுக்குள்ளே போனாலே அதான் நிலைமை எனக்கு. அங்கே உள்ளே போனால் அவங்க தான் பேசிட்டு மொத்தம் ஹிந்தி தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
அந்த அளவுக்கு தமிழகத்துலேயும் நீங்கள் இந்திய ஆதிக்கத்தை கொண்டு வந்துட்டீங்க.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்தது. நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த போஸ்டர்லாம் போய் பாருங்கள், சிந்தாரிப்பேட்டில் ஒட்டுற போஸ்டர்லாம் தமிழில் ஒட்டிட்டு இருக்காங்களா அங்கே? இவனுக்கு தேவைன்னா ஹிந்தி தூக்கி மேலே வச்சு தோளில் வச்சுப்பானுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிற போஸ்டர்லாம் பார்த்துருப்பீங்க, ஹிந்தியில் அடித்த போஸ்டர்லாம் பார்த்துருப்பீங்க. மும்மொழி கொள்கை என்ன ஆபத்து? நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா பக்கம் போனீங்கன்னா ஒவ்வொருத்தனும் வந்து தமிழ் தெரியும், மலையாளம் தெரியும், மலையாளம் பேசுவான், தமிழ் பேசுவான், படித்தவன் இங்கிலீஷ் பேசுவான். இப்போ அவன் போயிட்டு
ஸ்டாலினே பேசியிருக்காரு. ஸ்டாலினே தெலுங்கு எல்லாம் பேசியிருக்காரு.
ஸ்டாலின் தெலுங்கு பேசுவான். நான் கேட்டால் இந்த பழமொழியெலாம் சொல்லிட்டு இருந்தார்.
நீரு பெத்தலேது நீங்கள் எதுவும் பேசுங்க.
நம்ம இவர் அந்த பிடிஆர் பழனிவேல்ராஜன் ஒருத்தர் வந்து உண்மை தவிர எதுவும் பேச மாதிரி உத்தம மாதிரி நடிக்கிற ஒருத்தர் இருக்கார். அவர் சொன்னார், நான் வந்து இருமொழி கொள்கையெல்லாம் பிள்ளையை படிக்க வச்சேன்ட்டு. அப்புறம் தான் தெரியுது பிரெஞ்சும் ஆங்கிலமும் படிக்க வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
அவரும் இருமொழி கொள்கையில தான் பார்த்தாரு.
ஆமாம், அவருக்கு தமிழே பட்ஜெட்டை வந்து தமிழ் இங்கிலீஷில் படித்த ஒரே மகான் அவர் தான். அப்போ தமிழக மக்களையும் முழுக்க முழுக்க முட்டாளாக நினச்சிட்டு இருக்காங்க இவங்க. அந்த முட்டாள்கள் வந்து நம்மளையும் அப்படி சேர்ந்து இருக்கணும், இல்லைன்னா வந்து நீ வந்து தமிழின விரோதி அப்படி கொண்டு வரதுக்காண்டி அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க, திரும்ப செயலாற்றிட்டு இருக்காங்க.
1000 கோடி ரூபாய் ஸ்கேம் நடந்திருக்கு, அது சம்பந்தமா விசாரணை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக சார்பில் சென்னை ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க. அது இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படலாம் அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அந்த கருத்தை?
இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஊழலே பண்ணலைன்னு வச்சுக்கிடுங்க. நீங்கள் வந்து ஏன் அப்பீலுக்கு போகணும்? ஃபர்ஸ்ட் இது ஊழல்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முழு ஊழல் நடக்கலை அப்படின்னு சொல்றது முழு பூசணிக்காக சோத்துல மறைக்கிற மாதிரி. 4000 TASMAC கடை இருக்குன்னா அதில் 2900 தான் வந்து இதே இருக்கான், பாரே இருக்குதான், அனுமதி பெற்ற பார். மீதி இல்லாத அனுமதி இல்லாத பார். அவங்க TASMAC அந்த இதுல என்ன சொல்றாங்க, TASMAC ஊழல் அந்த 1000 கோடியில என்ன சொல்றாங்கன்னா, இடமாறுதல் இந்த மாதிரி வந்து தொடர்ந்து அந்த இடமாறுதல் மேல 10 ரூபா வச்சது, 30 ரூபா வச்சது, இந்த மாதிரி வந்து பல ஊழல்கள் நடந்திருக்கிறதுனால தான் அவங்க வந்து இதே போறாங்க. நீ ஊழலே செய்யலைன்னா என்ன செய்யணும்? பேசாம வீட்டுல உட்காந்துருக்க வேண்டியதானே. உன் நேருக்கு வந்து கோர்ட்டுக்கு நீ வந்து மேல் இதுக்கு ஒரு தடை கட்டி ஏன் போற? நீ தப்பே பண்ணல சொல்லுவாங்கல்ல, வழியில கணம் இல்லை, எனக்கு வழியில பயம் இல்லை அப்படின்னு உட்காந்துருக்க வேண்டியதானே. மற்ற டைம்ல கருணாநிதி டைலாக் விடுறாங்கல்ல, கருணாநிதித்தனமா, வழியில மடியில கணம் இல்லை, எனக்கு வழியில பயம் இல்லைன்ட்டு. இப்போ உட்காந்துருக்க வேண்டியதானே, யார் தடுக்கிறா அவங்கள? அப்ப மடியில கணம் இருக்குது, அதனால உங்களுக்கு பயம் இருக்குது.
திருச்செந்தூர் கோவிலில் கூட்ட நெரிசலில் ஒரு பக்தர் வந்து உயிரிழந்ததாக சொல்லிட்டு ஒரு செய்தி வெளியாச்சு. அதுக்கு அறநிலையத்துறை அமைச்சர் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அவர் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்திருக்காரு அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த அவங்க இப்போ அந்த இறந்து போனவரோட மனைவியும் குழந்தைகளும் சொந்த ஊர் போனவொடனே சொல்கிறாங்க, எங்களை போலீஸ் தான் அப்படி சொல்ல சொல்லிச்சு, அமைச்சர் சொல்ல சொன்னாருன்ட்டு எங்களை போலீஸ் அப்படி சொல்ல சொல்லிச்சுன்ட்டு அடுத்த நேற்று செய்தித்தாளில் வந்து சொல்லியிருக்காங்க.
ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காங்க.
அப்போ எவ்வளோ கொடூரமான அரசாக இந்த அரசு இருக்குது பாருங்கள். என் வீட்டில் ஒருத்தன் இறந்துட்டான், நான் போய் கண்ணீரோடு நிற்கும் பொழுது போலீஸும் கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு, இங்கே இருந்து இதுக்காண்டி இறந்தான்னு சொல்லாத, நான் சொல்ல நீ சொல்லுங்கிறது எவ்வளோ ஒரு கொடூரமான மனநிலை. இந்த தமிழக அரசுக்கு வந்து எவ்வளோ ஒரு கொடூரமான எண்ணம் இருந்தால், ஒரு அரக்க குணம் இருந்தால் இந்த மாதிரி நடக்க சொல்லுவோம். உங்களுக்கு செத்தம் வீட்டில் போயிட்டு நீ இதில் பிணத்தின் மீது அரசியல் பண்ணாதீங்கன்ட்டு அந்த அல்லேலியா பாபு வேற சொல்கிறாரு, பிணத்தின் மீது அரசியல் பண்ண நீ அதை தாண்டா பண்ணிட்டு இருக்கீங்க உட்காந்துக்கிட்டு. தன்னுடைய குடும்பத்தில் ஒருத்தன் தன்னுடைய அப்பா இறந்துருக்காரு, இல்லை தன்னுடைய புருஷன் இறந்துருக்காருன்னு அந்த குடும்பம் அழுதுட்டு இருக்கும்போது கூப்பிட்டு வந்துட்டு இல்லை அப்படி சாகலை இப்படி செத்தான்னு சொல்கிறேன், உனக்கு வெக்கமா இல்லை? கொஞ்சமாக மனசாட்சி மனசு அந்த ஈரம் கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்குது. இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் ஒருத்தர் இறந்துருக்காங்க தண்ணி இல்லாமல்.
அவர் எப்படி உடல்நல குறைவு காரணமாக எப்படி?
ஏங்க உடல்நலக்குறைவு நான் என்ன சொல்கிறேன்னாங்க, கோயிலுக்கு வர்றோம் வயசானவங்க தான் வருவாங்க, கடைசி காலத்தில் போய் சாமியை பார்க்கலான்னு தான் வருவாங்க.
அப்போ அமைச்சர் என்ன பொய் சொல்கிறாரு நீங்கள் சொல்ல வரீங்களா?
ஏங்க நான் என்ன சொல்கிறேன்னா, இவர் ஒரு முறை சொன்னார், இந்த திருச்செந்தூர், அதே திருச்செந்தூர்லேருந்து கூண்டுக்குள்ள வச்சு அடைச்சில மக்கள்லாம் கத்துறாங்க, 6 மணி நேரம் அடைச்சும் குடிக்க தண்ணி இல்லை, குழந்தைக்கு பால் இல்லை அப்படின்னு சொல்லி இவனுங்க திருப்பதிலாம் இருப்பானுங்க. இங்கே வந்து இங்கே வந்து இது பண்ணுறாங்க.
24 மணி நேரம் நிற்பானுங்க.
திருப்பதியில் 24 மணி நேரம்னா நேர நேரத்துக்கு சாப்பாடு வரும், குழந்தைகளுக்கு பால் வரும், எல்லாமே இலவசமாக வரும். அப்போ நீ அங்கே உள்ளதை நீ எந்த ஒரு இதை வச்சு நீ வந்து ஒப்பீடு பண்ணுற? உனக்கு வந்து தகுமா கொஞ்சமாவது அதை சொல்கிறதுக்கு? கழுதியும் குதிரையும் ஒன்றாகுமா? நீ கழுத மாதிரி இருந்துட்டு குதிரையோட போய் போட்டி போடணும்னு நினச்சிட்டு இருக்க, இதுவும் அது ஒன்றுன்ட்டு. அப்போ ஒரு பக்தர் ஒருத்தர் வர்றாங்க, நீ வரும்போது சும்மா இலவசமாக கூப்பிட்டு வர்ற, உள்ளே வர்றது கட்டணம், சிறப்பு தரிசன கட்டணம், இது சிறப்பு பேருந்து கட்டணம், திருவிழா டைம்ல சிறப்பு பேருந்து கட்டணம், அம்மனுக்கோ இல்லை சிவனுக்கோ ஒரு மாலையை போடணும், அதுக்கு ஒரு தரிசன கட்டணம், அபிஷேகம் பார்க்கணும், சந்தனம் எல்லாம் பால் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அபிஷேக கட்டணம், எவ்வளோ கட்டணத்தை வாங்கிட்டு திருப்பதியில் இருந்ததெல்லாம் கிடையாது. இவ்வளோ கட்டணத்தை வாங்கிட்டு அவனுக்கு வர்றவனுக்கு தண்ணி கூட கொடுக்காம வச்சு சாகடிக்கிற. அறநிலைத்துறை என்பது கொள்ளையடிக்கும் துறையாக இருந்துச்சு. இது பக்தர்களை வந்து முடிஞ்சால் கோணத்துறை உருவுற துறையாக இருந்து போய் இப்போ கொல்லும் இதாக துறையாக மாறி இருக்குது, ஆட்களை கொல்லும் துறையாக மாறி இருக்குது. ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க வந்து வயசு என்னது உடல்நலக் குறைவால் அப்படின்னு சொல்லிட்டு,
இல்லை, என்னுடைய ஸ்டேட்மெண்ட் இல்லை, அமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட்.
நான் என்ன சொன்னேன், கோயிலுக்கு நல்லா இருக்கும் ஏன் வரப்போகிறான், எனக்கு உடல்நிலை சரியில்லைனா சாமிகிட்ட பார்க்க சொல்ல வருவேன், மனசு சரியில்லைன்னா சாமிகிட்ட சொல்ல வருவேன்.
இல்லை, உடற்கூறு ஆய்வுன்னு ஒன்று பண்ணுவாங்கல்ல, எதை என்ன காரணத்துக்காக இறந்தார் அப்படின்றத.
பண்ணட்டுங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நான் கோயிலுக்கு எதுக்கு வர்றேன்? எனக்கு உடல்நிலை குறைவு இருக்கும், உடல்நிலை குறை இப்போ கோயிலுக்கு வரவங்க போகிற உடல் ஏதோ ஒரு குறையோட தானே வருவாங்க. நல்லா இருக்கணும் கோயிலுக்கு வர முக்காசி வரப்போகிறது கிடையாது. எனக்கு ஒரு குறை இருக்கு, பண கஷ்டம் இருக்கும், மன கஷ்டம் இருக்கும், உடல் நலத்தில் கஷ்டம் இருக்கும், இல்லை யாருக்காவது ஏதாவது கஷ்டம், அந்த கஷ்டத்தை நீக்க தான் கடவுள்கிட்ட வர்றோம் நாங்கள். அப்போ கடவுள், நான் என்ன சொல்றேன், இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் செத்துருக்காங்க தமிழ்நாட்டில்? இப்போ நீ உன்னோட திமுக ஆட்சி வந்தோடனே ஏன் சாவுறாங்க? நீ பணம் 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 வர்றவன் பக்தர்களை வச்சு எப்படிலாம் அவங்கள்ட்ட உருவி எடுக்கலாம், பணத்தை எப்படி உருவலாம் அவங்ககிட்ட இருந்து அப்படின்னு பார்க்குறது. வர்றவனுக்கு ஒரு இதுவும் வசதியும் செஞ்சு தர்றது கிடையாது. இப்போ பட்ஜெட்டு, அந்த பட்ஜெட்டில் பாருங்கள், சேதமடைந்த இதுக்கு தேவாலய சர்ச்சைகளுக்கு வந்து 10 கோடி, பல நூறு இதுக்கு முன்னாடி உள்ள மசூதிகளுக்கு பள்ளிவாசல்களுக்கு வந்து 10 கோடி. சரி, நீ கொடுக்குற மாதிரி வச்சுப்போம். இந்தியாவிலே அதிக சொத்துக்கள் யார் வச்சிருக்கா? அரசாங்கத்துக்கு அதிகமாக யார் சொத்து வச்சிருக்கா? சர்ச்சு சபைகள் தான் வச்சிருக்குது, கிறிஸ்தவ சபைகள் தான் வச்சிருக்குது. அது மூணாவது பார்த்தீங்கன்னா, இந்த சொல்லுவாங்க கண்ணு கட்டின தூரம் வரை என் சொத்துடான்ற மாதிரி வக்பு வார்டு பார்க்குற இடம் பூரா வக்பு வார்டுக்கு சொந்தம்னு வச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவ்வளோ சொத்துக்கள் வக்பு வார்டுக்கு இருக்குது, அவ்வளோ சொத்துக்கள் கிறிஸ்தவ நிறுவனங்கள் சபைகளுக்கு இருக்குது. நீ அங்கேருந்து என்ன வாங்கிட்ட? அவங்ககிட்ட இல்லாத பணம் மணியாக 10 லட்சம் 10 கோடி கொண்டு கொடுக்குறாங்க. ஆனால் இந்து ஆலயங்கள் பூரா கோயில்கிட்ட, இது அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்குது. எந்த ஒரு கோயில் வந்து தனியார்ட்ட விட்டு வைக்கிறீங்க நீங்கள்? உண்டியில் இருந்தால் உடனே அறநிலையத்துறை உள்ள உட்காந்துக்குது. எத்தனை ஆயிரம் கோயில்கள் வந்து பால் அடைஞ்சு சிதிலம் அடைஞ்சு போய் கிடக்குது. நீங்கள் அப்படியே ஒவ்வொரு ஊராக போய் பாருங்கள், மண்ணுக்குள்ளே போய் போன கோயிலாம் நிறையா இருக்குது.
இது விளக்கில்லாத கோயில், அறநிலையத்துறை எடுத்து வச்சிருக்கிற கோயிலில் விளக்கேற்ற எண்ணெய் இல்லாமல் நிறைய கோயில் வச்சுட்டு இருக்கீங்க. அப்போ 10 கோடி ரூபாய் அங்கே கொடுக்கல. இவங்க சொல்லுவாங்க, உடனே சொல்லுவாங்க 1000 கோடி முதல்ல பட்ஜெட் போட்டோன்னா 1000 கோடி இந்த கோயிலுக்கு ஒதுக்கணும். எங்கே ஒதுக்குனீங்கன்னு தெரியவே இல்லை. இன்னும் ஒரு கோபாலபுரத்துக்கு ஒதுக்கிட்டாங்களா இல்லைன்னா சேகர்பாபு வீட்டுக்கு ஒதுக்கிட்டாங்கன்னு தெரியல. அந்த 1000 கோடி எங்கே போச்சுன்ட்டு.
தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஒரு விவாதம் ஏற்பாடு செய்கிறாங்க. அதில் நம்ம தமிழக திமுக முன்னாள் அமைச்சர் தமிழ் குடிமகன் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாரு. அதில் தமிழர்கள் எல்லாம் கோமாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சக விவாதத்தில் பங்கேற்ற கெஸ்ட் வந்து பதிவு பண்ணதாக சொல்லிட்டு ஒரு செய்தி. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த நீங்கள் சொன்ன மாதிரி ஊடகம் வந்து இங்கே
அது மற்றவர்கள்லாம் சிரித்து கேலி பண்ணதாகவும் ஒரு செய்தி இருக்குது.
இல்லை, கோமாளியை பார்த்தாலும் சிரிக்க தான் செய்வாங்க. கோமாளித்தனமாக பேசினா, லூஸ்தனமாக பேசினாலும் சிரிக்க தானே செய்வாங்க. அதில் ஒரு வேப்க்கு ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
ஒரு பக்கம் அமைச்சர் அநாகரிகமற்றவர்கள்னு பேசுகிறாரு, இந்த பக்கம் ஊடகத்தில் இந்த மாதிரி பேசுகிறாங்க.
அதுக்கு தான் சொல்ல வரேன் நான். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி உலகமே என்னது இந்தியாவே எங்களை திரும்பி பார்க்குது, இந்தியாவின் தலைமை நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக பஞ்சாயத்தின் முதல்வர் தனியாக பட்ஜெட் தகவல் ஒரு வீடியோவில் தனியாக காணொலி கால் மேலே போட்டு உட்காந்துட்டு இருந்த படத்தில் ஷூட்டிங் நடத்தி போடுற மாதிரி போட்டு இருந்தார் அவர்.
பட்ஜெட் தாக்கலின் போது பேசினார். இல்லை, பட்ஜெட்டுக்கு தான் அது பேசியிருந்தார்.
சரி பேசியிருந்தாங்க. அந்த இது பேசும்போது சொன்னாங்க தமிழகமே திரும்பி பார்க்குதுன்ட்டு. இன்னொன்று சொன்னீங்க ஊடக விவாதம் அப்படின்னு சொன்னீங்க. ஊடக விவாதம் தமிழக ஊடக விவாதங்கள் கிடையாது. ஏன்னா எங்கே போகிற அவங்களுக்கு ஜால்ரா அடி திமுக ஆட்சிக்கு தான் ஜால்ரா அடிச்சுட்டு இருக்காங்க. வடமொழி அவங்க சொல்கிற இவங்க சொல்ல இந்தி தெரியாது போடான்ற மாதிரி அங்கே தேசிய ஊடகத்தில் அங்கே விவாதம் நடக்குது.
தேசிய ஊடகம்
விவாதம் நடத்தும் போது வந்து இருமொழி கொள்கையை பற்றி பேசுகிறாங்க. பேசும்போது அவங்க சொல்கிறாங்க மும்மொழி கப்பலில் உங்களுக்கு என்ன குறை அப்படிங்கும்போது இவர் வந்து எப்படி சொல்கிறது அபத்தமாக அறிவில்லாமல் பேசுனதுனால அவங்க சிரிக்கிறாங்க. இப்போ யாருமே முட்டாள்தனமாக பேசினா சிரிக்கிறது சகஜம். ஒரு முன்னாள் அமைச்சராக இருந்தவர், முன்னாள் சபாநாயகராக இருந்தவர் அங்கே போய் உக்காந்துக்கிட்டு எப்படி சொல்ற முட்டாள்தனமாகவோ இல்லை அறிவில்லாதனமாகவோ பேசினா சிரிக்கத்தான் செய்வாங்க. அறிவார்ந்த சபையில் ஒருத்தன் போய் உட்காந்து அறிவில்லாமல் பேசினா சிரிக்கத்தான் செய்வாங்க. அப்போ இவர் போய் பேசுகிறாரு. இவருடைய இப்படி முட்டு, இந்த முட்டு வந்து தமிழ்நாட்டில் கொடுத்தா மக்கள் வந்து தமிழ்நாட்டில் கொடுத்த இந்த முட்டு வந்து தமிழ்நாட்டில் கொடுத்தா தமிழ் ஊடகத்தில் இருக்கிற இந்த புரோட்டோவிச்சு செந்தில் மற்றபடி இருக்கிறவங்கெல்லாம் வந்து கைதட்டி வரவேற்பாங்க. ஆனால் அங்கே உள்ளவங்க பூரா அறிவாளிங்க. ஒன்றா கிண்டல் பண்ணி சிரிச்சாங்கன்னா இது வந்து போகிறாங்க வடமொழி ஊடகங்கள் வந்து தமிழர்களை அவமதித்து விட்டது. ஏன்னா நீ அனுப்புனால் சரியில்லை.
போட்டது யாருன்னு அப்படியே கொஞ்சம் சொல்லிருங்க.
வடமொழி ஊடகம் வந்து தமிழர்களை அவமதித்து விட்டதுன்ட்டு சன் news போட்டுட்ருக்காங்க. ஏன்டா நீ அனுப்புன ஒரு முட்டாள் அங்கே அனுப்பி விட்டுட்டு அறிவார்ந்த சபைக்கு ஒன்று யாரும் அனுப்ப சொல்கிறது? நீ உன்னோட கூமுட்டைங்க நடத்தி நிறையா விவாதம் நடத்தி அந்த கூமுட்டைங்களோட சேர்ந்து இந்த கூமுட்டை உட்கார வச்சு அந்த கூமுட்டை அறிவாளின்னு சொல்லிட்டு பாராட்டியிருப்பாங்க. நீ அங்கே அனுப்புனா கூமுட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க சொல்லிட்டாங்க. சொன்னது ஒருத்தனை நீ வந்து இருக்கணும் தமிழண்டி அவனையே இருக்கணும் போய் ரோட்டுக்கு இழுத்து விட்ற. ஒன்னாச்சா நீ ஒன்றை சொல்லிட்டு போ, எங்கள் அமைச்சர் சார் அறிவு கொஞ்சம் அறிவு கம்மியாக பேசிட்டாரு அதுக்காண்டி வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு பெருந்தன்மையாக சொல்லிட்டு போ. இல்லை பெருந்தன்மையாக சொல்ல வழி இல்லையா, சரி எங்கள் திமுககாரங்களை சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு போ. அது தமிழர்களையே வந்து இழுத்துக்கிற. உனக்கு வந்து எப்படி சொல்றது, அடுத்தவன் பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்தா வந்துட்டானா பேசாமல் போயிடுறது, வரலன்னு சொல்லிட்டு செருப்பால் அடிச்சானா அடிச்சு தமிழன் அடிச்சிட்டான் தமிழன் அடிச்சிட்டான்றது. கையை பிடிச்சி இழுத்து வந்துட்டானா நீங்கள் ஒன்று கண்ணாடி நினச்சிக்க போகிறீங்க யாரையும் கூட்டு வந்து அப்படின்னு நான் சொல்ல வரல. கையை பிடிச்சி இழுத்து வந்துட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், உடனே அப்படி இப்போ கமுக்கமாக இருந்துக்கிறது. திருப்பி செருப்பால் அடிச்சிட்டான்னா தமிழர்களை அடித்து விட்டார். கையை பிடிச்சி இழுத்து தப்பு, அயோக்கியத்தனம் பண்ணியிருக்க, அதனால் அவ அடிக்கிறா. திருடனை அடித்தா வாங்கிட்டு பேசாம போ, இருக்கணும் அப்புறம் மறுபடியும் கோத்துக்காத, உட்காந்து இது பண்ணிக்காத. ஆனால் அமைச்சர் அப்படி தான் சொன்னார், மத்திய அமைச்சர் சொல்கிறாரு, திமுக எம்பிக்களை பார்த்து நீங்கள் நாகரிகமற்ற முறையில் பேசுகிறீர்கள் அப்படின்றாரு. உடனே இங்கே சொல்ல தமிழர்களை பூரா நாகரிகமற்றவன்னு சொல்லிட்டான்ட்டு. தமிழனுக்கு நாகரிகம் தெரியும்.
வட இந்தியாக்காரன் 5 மனைவி வச்சிருக்கான், அப்படி பேசுனா தமிழர் வந்து நாக்கு அறுத்துருவான்றது துரைமுருகன் பேசுகிறார்.
அவர் துரைமுருகன் இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு முன்னாடி அப்படியே கொஞ்சம் மனசில் ஓட்டி பார்த்துருக்கணும், கருணாநிதி நினச்சி பார்த்துருக்கணும்.
நினச்சி பார்த்ததுனால சொல்லியிருப்பாரோ?
இல்லை அதை நினச்சி பார்த்துருந்தா தெரிஞ்சுக்க எத்தனை பொண்டாட்டிடா இது என்ன அவருக்காவது இவங்க இந்த அம்மாவுக்காவது 5 உலகமே தெரியும் 5 அப்படின்ட்டு. இவருக்கு எத்தனை விரல் 5 10 10 அப்படின்னு போயிட்டே இருக்குமே. சரி, இவரை விட்டுட்டு அப்படியே அவர் பெற்ற புண்ணியவதி ஒன்று இருக்குது. மணிப்பூருக்கு பிரச்சனைனா மெழுகுவர்த்தி எடுத்துகிட்டு போகும், தமிழ்நாட்டில் பிரச்சனைனா மெழுகுவர்த்தி அணைச்சி எங்கேயா ஓரமாக உட்காந்துக்கும் போல இருக்குது. நம்ம கனிமொழி அம்மையார் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு எத்தனை கணவன் கொஞ்சம் சொல்லியிருக்க வேண்டியது தானே. புண்ணிய புருஷர்களை பற்றி நீ பேசுறதுக்கு முன்னாடி உன் கூட இருக்கணும் யோசித்து பாரு. நீ உட்காந்துட்டு பால்டாயின் குளிச்சவனை யோசித்து பாரு. காரில் போயிட்டு செய்தி வாசிப்பு தூக்கிட்டு போயிட்டாங்க, அதனால் வாய் கோணி போச்சுன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி யோசித்து பாரு. உன்னுடைய தலைவருக்கு எத்தனை பொண்டாட்டின்னு யோசித்து பாரு. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், ஒரு நடிகை வந்து படு கொச்சியாக பேசினார், அவள் ஒன்றும் படிதாண்டா பத்தினி நான் ஒன்றும் முட்டும் இருந்த முனிவனும் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில் பேசியிருக்காரு அண்ணாதுரை அமைச்சர், அவர் முதலமைச்சர், அவரை பற்றி யோசித்துப்பாரு. இல்லை அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், நீங்கள் தந்தையினை கொண்டாடிட்டு இருக்கீங்க, ஒருத்தர் ஈவே ராமசாமி அந்த பெரியார் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. அவர் நான் விபச்சாரிகளுடன் கூடி குழாவும் பொழுது என்னுடைய மனைவி தான் சாப்பாடு கொண்டு கொடுத்தா அப்படின்ட்டு அதை பற்றி யோசித்து பாரு. இதெல்லாம் யோசிச்சு நீ கண்ணுக்கு முன்னாடி நடந்த விஷயம் எவ்வளோ இருக்குது உன் கண்ணுக்கு முன்னாடி. நீ கண்ணை மட்டும் லைட்டாக யோசித்தாலே உனக்கு நெஞ்சடைப்பு வரணும், மாரடைப்பு வரணும். நீ வந்து அடுத்த நாள் அசால்ட் அது இந்த மாதிரி பேசும்போது இங்கே உள்ள ஊடகங்கள் தலைவர் என்னமா பேசினா தெரியுமாம்பாங்க. வடமொழி பக்கம் பார்த்து செருப்பால் அடிப்பாங்க. அந்த செருப்படி வாங்கிட்டு வந்தால் தான் தமிழ் குடிமகன். உடனே என்ன செய்கிறாங்க, முழுக்க தமிழர்களை செருப்பால் அடித்து விட்டார்கள் அப்படின்றாங்க. நீ வந்து தப்பு பண்ணால் அவனை வந்து தட்டி கொடுத்துட்டு பேசாமல் போகிறதுக்கு 200 ரூபா வாங்கிட்டு வேலை செய்கிற தப்பு கொத்தடிமை ஊடகங்கள் தமிழகத்தில் இருக்கலாம். இந்த கொத்தடிமை வந்து கும்மிடி பின்னி தாண்டா இந்த பருப்பு வேகாது. திராவிட பருப்பு என்பது தமிழ்நாட்டில் மட்டுமே வேகும். அது இந்த 200 ரூபா கொத்தடிமையில் புத்தி வர வர மட்டும்தான் வேகும். இதை தாண்டி வந்தால் கும்மிடி பிண்டியை தாண்டினா கொத்தடிமை பருப்பு வேகாது. ஊப்பி நீங்கள் அங்கே போயிட்டு வந்து கருப்பு சோப்பு சட், எனக்கு தெரிஞ்ச இந்த கருப்பு சோப்பு வந்து திமுகவோடன்னு தெரிஞ்சுன்னா அங்கே போய் செருப்பால் அடிப்பானுங்க. இப்படிலாம் பேசிட்டு அங்கே அலைஞ்சிட்டு இருந்தா. அதனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வரும்போது உடனே தமிழை தூக்கி தோலில் போடுறது, அப்புறம் தூக்கி தமிழை தூக்கி காலில் போட்டு மிதிச்சிட்டு இருக்கிறது, இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்து கை வந்த கலை. ஆனால் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முன்னாடி இருந்தவங்க ஏமாந்தாங்க, எங்கள் அப்பா ஏமாந்தான், என் தாத்தா ஏமாந்தான், நான் ஏமாற மாட்டேன், என் பிள்ளைங்க இன்னும் தெளிவாக இருக்காங்க.